Hello friends, welcome to RR சமையல். திடீர்னு சிக்கன் சாப்பிட்ணுங்கிற ஆசை டெம்டிங்காக இருக்குங்க. எப்போ தான் செஞ்சு எப்போ சாப்பிட்றதுங்கிற ஒரு சோம்பேறித்தனமும் வரும். கார சாரமான இந்த மிளகா கறியை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக டெம்டிங்காக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது எவ்வளோ சாப்பிட்றோன்னு நம்மளுக்கே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 15 மிளகா எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அது விதையிலெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வேறு எந்த தூளும் சேர்க்க போகிறதில்ல. சிக்கன் மசாலா, வீட்டுத்தூள், தனி மிளகாத்தூள்னு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த மிளகா கறிக்கு இந்த மிளகாயிலே தான் செய்ய போகிறோம். அதனால தான் 15 மிளகாய் எடுத்துருக்கிறேன். எங்களுக்கு இந்த காரம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வேணால் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டை பேஸ்ட்டாக போடுறதுக்கு போல் தட்டி போட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக இஞ்சியும் பூண்டையும் தட்டி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, இதுங்களை அப்படியே தட்டி ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு செஞ்சோம்னா ஈஸியாக இருக்கும். நம்ம சமையல் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மண் சட்டியை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் ஊற்றினோடனே கட் பண்ண சின்ன வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்குறதுல தாங்க இந்த சிக்கனோட டேஸ்ட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டா தான் இந்த டிஷ்ஷு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையை கழுவி அதையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் வதக்கி விட்டுக்கலாம். மண் சட்டியில் செய்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தாங்க ஆகும் கொஞ்சம் வதங்குறதுக்கு. ஆனால் டேஸ்ட் செம்ம சூப்பராக இருக்கும். மண் சட்டியில் நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் இதுவும் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம கிள்ளி வச்சுருக்கோம் இல்லைங்களா வரமிளகா, அதையும் சேர்த்துக்கலாம். வரமிளகாயை முதலே போட்டுட்டோன்னா ரொம்ப காரமாக இருக்கும். இந்த நேரத்தில் சேர்த்துக்கிட்டோன்னா அவ்வளோவா காரம் இருக்காது, அது கரெக்டாக இருக்கும். வரமிளகா கொஞ்சம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் தட்டி போடும்போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கடைங்களில் போய் சிக்கன் சிந்தாமணி பள்ளிபாளையம் சிக்கனுக்குன்னு சொன்னோம்னா இந்த அளவுக்கு வெட்டி தருவாங்க சின்ன சின்னதாக. அதை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சிக்கன்லேயே தண்ணி விட்டு வரும், ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. முதல்ல சிக்கனை நல்லா வதக்கிக்கலாங்க. எடுத்தோடனே தண்ணி ஊற்றிட்டோன்னா அதோட டேஸ்ட்டே போயிடும். முதல்ல நம்ம திறக்கி விடுறதுல தாங்க சிக்கன் டேஸ்ட்டே இருக்குது. எல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. பார்ப்போம், தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாங்க. இவ்வளோதாங்க தேவையான பொருள். ஆனால் இந்த இது பொருள் போட்டதுக்கே சூப்பராக இருக்கும். அவ்வளோ சூப்பரான சிக்கனுங்க இது. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா தான், சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிறதோடு நிற்காமல் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கனில் எவ்வளோ தண்ணி விட்டு வருதுன்னு பாருங்கள். இந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்கட்டும். வேணும்னா மட்டும் தண்ணி தேவைன்னா நம்ம ஊற்றிக்கலாங்க.
இப்போ நல்லா திரக்கிட்டே இருக்கலாங்க. சீக்கிரம் ஆயிருங்க. 10 நிமிஷத்துலேயே இது செஞ்சிடலாம். டக்குன்னு செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு ஆசையாக இருக்குது சிக்கன் சாப்பிட்றதுக்குன்னு நினச்சோம்னா இது உடனே செஞ்சிடலாம். அவ்வளோ சீக்கிரமாக செஞ்சிடலாங்க இது. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அதையும் நல்லா சுண்ட வச்ச வரைக்கும் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வரட்டுங்க. இந்த மிளகாயோட இதெல்லாம் காரெல்லாம் இறங்கி இந்த சின்ன வெங்காயத்தோடலாம் சேர்ந்து இந்த சிக்கன் சாப்பிடும்போது ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமகமன்னு வாசனையாகவும் இருக்குங்க. சூப்பராக இருக்கும். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குல்லங்க. அப்படி தான் இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையும் தூவிக்கலாங்க. தூவிட்டு அதையும் ஒன்றா கலந்து விட்டு சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது செம சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். RR சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.